வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வெயிலுக்கு ரொம்ப சுவையான, அடுப்பு பக்கமே போகாமல் குளிர்ச்சியான badam pisin payasam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் badam pisin. இதை பாதாம் கோந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. சம்மர் டைமில் இதை நம்ம ஜூஸில், பால் சர்பத்தில், அப்புறம் ஜிகர்தண்டா இந்த மாதிரிலாம் செஞ்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப கூலிங்கான எஃபெக்ட் தரும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நான் ஒரு 6 badam pisin எடுத்திருந்தேன். அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இது ஒரு 5-6 பீஸ் போட்டாலே காலையில் ஊறி நிறைய வந்துடும். அடுத்த நாள் காலையில் நான் தேங்காய் துருவி எடுத்துக்கிட்டேன். நம்ம அந்த அடியிலலாம் கருப்பு கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாமல் உள்ளே இருக்கிற அந்த வெள்ளையான தேங்காய் துருவல் மட்டும் நம்ம திருவி எடுத்துக்கணும். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். முதல் தேங்காய் பால், அப்புறம் ரெண்டாவது தேங்காய் பாலும் எடுத்துக்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த badam pisin பாயாசத்துக்கு வந்து தேங்காய் பாலை இந்த மாதிரி வடிகட்டிலாம் எடுக்க மாட்டாங்க. அப்படியே தேங்காய் அரைச்ச விழுத அப்படியே சேர்த்துருவாங்க. ஆனால் அந்த மாதிரி சேர்க்க எனக்கு பிடிக்கல. ஏன்னா அந்த தேங்காய் திப்பி வந்துட்டு வாயில் சிக்கும் அப்படின்றதுனால எனக்கு அந்த மாதிரி சேர்க்க பிடிக்கல. இந்த மாதிரி தேங்காய் பாலை வடிகட்டி நம்ம சேர்க்கும் பொழுது இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தேங்காய் திப்பிலாம் எதுவும் வாயில் படாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் 2 பாலுமே நான் எடுத்துட்டேன். 6 முந்திரியும் 5 பாதாமும் நான் 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாதாமை வந்துட்டு தோலை மட்டும் நீக்கிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த தோலை நீக்காமல் அப்படியேவும் சேர்த்துக்கலாம். நான் தோலை நீக்கி சேர்த்துருக்கேன். முந்திரியும் சேர்த்துட்டேன். இதில் 2 பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கிறேன். இதை வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம பிச்சு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பெருசாக போட்டோம் அப்படின்னா சரியாக அரைப்படாமல் போயிடும். அதுக்காக இப்போ இதோட தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் மீதி இருக்க தேங்காய் பாலை சேர்த்தாச்சு. இதோட நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம்.
நம்ம நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா badam pisin, அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 6 பீஸ் தான் நம்ம ஊற வச்சோம், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு இதோட ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக செரி பழம், கொஞ்சம் திராட்சை, கொஞ்சமாக உடச்ச முந்திரி, கொஞ்சம் உடச்ச பிஸ்தா பருப்பையும் சேர்த்துக்கிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே badam pisin பால் சர்பத் போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் 4 ஏலக்காயை பொடி பண்ணி அதையும் இதோட சேர்க்குறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த டைமில் இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பராக badam pisin பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு பக்கமே போகாமல் 10 நிமிஷத்தில் சுவையான பாயாசம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப குளிர்ச்சியானதும் கூட. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.